அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியின் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. ஹஸ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி. ஹஸ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஹஸ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் மகனாவார்கள். இவர்கள் பைத்துல் முகத்தஸில் பிறந்தார்கள். ஹஸ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பைத்துல் முகத்தஸில் பிறந்தார்கள். சிறு வயதிலேயே அறிவு கூர்மையும் சிந்தனை திறனும் தீர்ப்பளிக்கும் நுட்பமும் பெற்றிருந்தார்கள். எனவே இவரின் தந்தை ஹஜ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் முக்கியமான விஷயங்களில் இவரிடம் ஆலோசனை செய்வார்கள். இவர் வாலிப வயதை இவர்கள் வாலிப வயதை அடைந்தபோது தந்தை காலமானார்கள். இவரின் நபித்துவத்திற்கும் அரசாட்சிக்கும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் வாரிசாக்கினான். இவருக்கு கிடைத்த ஆட்சி அதிகாரத்தை போன்று கியாமத் நாள் வரை இனி எவருக்கும் கிடைக்காது. அனைத்து உயிரினங்களின் மொழியை அல்லாஹ் இவர்களுக்கு கற்பித்தான். ஜின்னினத்தையும் காற்றையும் அல்லாஹ் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் கட்டுப்பாட்டில் வழங்கினான். ஒரு மாதத்தில் செய்ய வேண்டிய பிரயாணத்தை அரை நாளில் செய்து விடுவார்கள் இவர்கள். ஜின்களின் மூலம் மஸ்ஜிதுல் அக்ஸாவை நிர்மாணித்தார்கள். கடலில் மூழ்கிய ரத்தினங்களை எடுத்து வரும் பணியிலும் ஜின்களை அமர்த்தினார்கள். பெரும் பெரும் கற்களை செதுக்கி மிக பெரும் தடாகங்கள் உருவாக்கும் பொறுப்புகளையும் ஜின்களுக்கு வழங்கினார்கள். இவையாவும் அல்லாஹுவால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு வெகுமதியாக வழங்கப்பட்டிருந்தன. ஜின்கள் பைத்துல் முக்கத்தஸை நிர்மாணித்து கொண்டிருந்த போது ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தம் கைத்தடியை ஊன்றி நின்று கொண்டிருந்த நிலையில் மரணமடைந்தார்கள். அப்போது அன்னாரின் வயது ஐம்பத்தி மூன்று ஆகும். இரண்டாவது தலைப்பு அன்னலாரின் அற்புதம், உணவில் பரக்கத். அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள், அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜைனப் பின்த் ஜஹ்ஷர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திருமணம் செய்தபோது உம்மு சுலைம் ரலியல்லாஹு அவர்கள் உணவு தயாரித்து அதை என்னிடம் கொடுத்து என் சார்பாக அன்னலாருக்கு சலாம் கூறிய பிறகு இது அவர்களுக்காக தயாரிக்கப்பட்ட சிறிதளவு உணவு என கூறிவிடு என பணித்தார்கள். அந்த உணவை வீட்டின் ஒரு மூலையில் வைக்க சொல்லிய அன்னலார் சென்று சஹாபாக்களை அழைத்து வருமாறு கூறினார்கள். வறுமையான அந்த சூழலில் முன்னூறு நபர்கள் வந்தனர். பத்து பத்து நபராக வீட்டினுள் அழைத்து எல்லோருக்கும் வயிறார உணவு பரிமாறப்பட்டது. நான் அந்த உணவு பாத்திரத்தை கடைசியாக பார்த்தபோது நான் கொண்டு வந்த போது அந் இருந்த உணவு இன்னும் அதிகமாகவே அல்லது இப்போது இருப்பது அதிகமா என்று என்னால் சிந்திக்க இயலவில்லை. அந்த அளவிற்கு அதில் ஒரு உணவு குறையாமல் இருந்தது என கூறினார்கள். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. ஹலாலான தொழிலை தேர்ந்தெடுத்தல். அல்லாவிற்கான கடமைகள் நிறைவேற்றி பிறகு ஹலாலான வருமானத்தை பெறுவதும் ஃபர்லாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. ஜக்காத் கொடுத்த பின் ஓதும் துவா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஜக்காத் கொடுத்த பின் அதன் நன்மையை மறவாமல் இந்த துவாவை ஓதுங்கள். அல்லாஹும்ம ஜஅல்ஹா மஅனமன் வலா தஜஅல்ஹா மக்ரமன். யா அல்லாஹ், இதை ஆதாயமானதாக ஆக்கிவிடு, இழப்பிற்குரியதாக ஆக்கிவிடாதே என்பதாக நம் ஜக்காத்துக்கு பிறகு கொடுத்த பிறகு துவா ஓத வேண்டும். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. மாதம் முழுவதும் தராவீஹ் தொழுதல். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ரமலான் மாத நோன்புகளை அல்லாஹ் உங்கள் மீது ஃபர்லாக ஆக்கியுள்ளான். மேலும் தராவீஹ் தொழுவதை நான் உங்களுக்கு சுன்னத்தாக ஆக்கியுள்ளேன். எவர் அல்லாஹ்வின் வாக்குறுதிகளை நம்பி அவனின் நன்மைகளையும் நற்கூலிகளையும் ஆசை கொண்டவராக இந்த மாதத்தின் நோன்பை நோற்று தராவி தொழுகிறாரோ அவர் அன்று பிறந்த பாலகரை போன்று பாவமற்றவராக ஆகிவிடுகிறார் என கூறினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. வேண்டுமென்றே கொலை செய்தல். எவன் ஒரு முஸ்லீமை வேண்டுமென்றே கொலை செய்கிறானோ அவனுடைய தண்டனை நரகமே ஆகும். அதில் அவன் நிரந்தரமாக இருப்பான். அல்லாஹ் அவன் மீது கோபம் கொள்கிறான், இன்னும் அவனை சபிக்கின்றான், அவனுக்கு பெரும் வேதனையை சித்தப்படுத்தியுள்ளான் என்று அல்லாஹ் அன்சூரா நிசாவிலே கூறுகிறான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலக வாழ்வை கண்டு மகிழாதீர்கள். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், அல்லாஹ் தான் நாடியவருக்கு வாழ்வாதாரத்தை விசாலமாக்குகின்றான், தான் நாடியவருக்கு அளவிட்டு கொடுக்கின்றான். எனினும் அவர்கள் இவ்வுலக வாழ்க்கையை கொண்டு மகிழ்ச்சி அடைகின்றனர். இவ்வுலக வாழ்க்கையை மறுமை வாழ்க்கைக்கு ஒப்பிட்டால் மிகவும் அற்பமானதே ஆகும் என சூரா ரஅதிலே அல்லாஹ் கூறுகின்றான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. நரகத்தின் மரம். முட்கள் நிறைந்த கள்ளி நரகத்தின் கசப்பான மரத்தின் ஒரு துளி இவ்வுலகில் விழுந்துவிட்டால் அதன் கசப்பு தன்மையால் உலகத்தாரின் வாழ்வு சிரமத்துள்ளாகிவிடும். அவ்வாறெனில் இதையே உணவாக உட்கொள்ளும் நரகவாசிகள் நிலை என்னவாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். ஒன்பதாவது தலைப்பு நபிவழி மருத்துவம். ஆரஞ்சு பழத்தின் பலன்கள். ஆரஞ்சு பழம் சாப்பிடுங்கள், அது இதயத்தை வலுவாக்குகிறது என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் விளக்கமாவது, ஆரஞ்சு பழச்சாறு வயிற்றின் அசுத்தங்களை நீக்குகிறது, வாந்தி குமட்டலை போக்குகிறது, பசியை தூண்டுகிறது என ஹதீஸ் கலை வல்லுநர்களில் குறிப்பிட்டுள்ளனர். பத்தாவது தலைப்பு நபிசாஸ்லாம் அவர்களின் அறிவுரை. அந்நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தம் முஸ்லிமான சகோதரருக்கு உதவி செய்யுங்கள், அவர் அநீதம் செய்தவராக அல்லது செய்யப்பட்டவராக இருப்பினும் சரியே. ஒரு சஹாபி எழுந்து, அல்லாஹ்வின் தூதரே, அநீதம் செய்யப்பட்டவருக்கு உதவலாம், ஆனால் அநீதம் செய்தவருக்கு எப்படி உதவுவது என கேட்டார். அதற்கு அன்னலார், அநீதம் செய்யாதவாறு அவரை தடுத்துடுங்கள், அதுவே அவருக்கு செய்யும் உதவியாகும் என பதிலளித்தார்கள். யார் அநீதம் செய்கிறாங்களோ அப்படி அநீதம் செய்யாமல் தடுப்பதே அவருக்கு நாம் செய்யக்கூடிய உதவி என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அறிவித்ததாக புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே நபிசாசமோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தையும், அங்கிருந்து அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. சுபஹான் அல்லாஹி பிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.